Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online app shopping, buymote e shopping, buymote. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கொத்தவரை காய், அவற்றின் பயன்கள், மருத்துவ பயன்கள் பற்றி பார்ப்போம். கொத்தவரங்காய் கொடி வகையை சேர்ந்தது. கொத்தவரங்காயின் செடி வலி நிவாரணியாகவும், கிருமி நாசினியாகவும், ஒவ்வாமை போக்கியாகவும், மூட்டு வலி குறைப்பானாகவும், கட்டிகளை கரைப்பானாகவும், புண்களை ஆற்றியாகவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மைகளை பெற்றுள்ளன. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் சத்துக்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க வல்லவை. கர்ப்பிணி பெண்கள் நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட வேண்டியது மிகவும் அவசியம். கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காயை சாப்பிட்டால் கருவின் ஆரோக்கியம் நன்கு மேம்படும். கொத்தவரங்காயில் அதிகம் நார்சத்து மற்றும் பொட்டாசியம் சத்து இருப்பதால் இது இதயத்துக்கு நல்ல பலத்தை அளிக்கிறது. ஆஸ்துமா பிரச்சனையை குணமாக்கும் ஆற்றல் கொத்தவரங்காய்க்கு உண்டு. கொத்தவரங்காய் ஒரு வலி நிவாரணியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. உடலில் உள்ள நரம்புகளை வலுப்படுத்தும் சக்தி கொத்தவரங்காய்க்கு உண்டு. சரியாக ஜீரணமாகாவிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படலாம். அதற்கு கொத்தவரங்காய் சமைத்து சாப்பிட்டால் அதிலுள்ள நார்சத்து செரிமான பிரச்சனைகளை சரி செய்து பிரச்சனையை நீக்கும். கொத்தவரங்காய் அடிக்கடி சாப்பிட்டால் மாரடைப்பு ஏற்படுவதை தடுக்க முடியும். ஏனெனில் இது இதயத்துக்கு மிகவும் நன்மை தரக்கூடியது. வாரத்துக்கு 2 முறை உங்கள் உணவில் கொத்தவரங்காய் சேர்த்து கொண்டால் உடலுக்கு தேவையான அளவு கால்சியம் சத்து கிடைக்கும் என்பதால் எலும்பு மற்றும் பற்கள் எல்லாம் வலுவடையும். இரத்த சோகை உள்ளவர்கள் இதை அடிக்கடி சாப்பிடலாம். ஏனெனில் இது அதிக இரத்த சுரப்பை ஏற்படுத்துகிறது. இரத்த சோகையை நீக்கி உடலை மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டு வருகிறது. கொத்தவரங்காய் அடிக்கடி கொள்வது முகத்தில் கரும்புள்ளிகள் மற்றும் பருக்கள் போன்ற சரும பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவும். சீனி அவரைக்காய் என அழைக்கப்படும் கொத்தவரங்காய் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. குறிப்பாக இது பெண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதன் ஆரோக்கியம் நன்மை. கொத்தவரங்காயில் புரதம், நார்சத்து, கார்போஹைட்ரேட், கால்சியம் மற்றும் விட்டமின் சி போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த நிலையில் கத்தரிக்காயை கொத்தவரங்காவை சாப்பிடுவது ஆரோக்கியத்துக்கு நல்லது. உங்கள் எடை அதிகரிப்பதை பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்றால் உங்கள் உணவில் கொத்தவரங்காவை சேர்த்துக்கொள்ள வேண்டும். காய்கறிகளில் சிலவற்றை மட்டும்தான் நாம் விரும்பி சாப்பிடுகிறோம். பெரும்பாலான காய்கறிகளை அவற்றின் அருமை தெரியாமல் ஒதுக்கி வைத்து விடுகிறோம். அப்படி நிறைய சத்துக்கள் இருந்தும் நாம் கண்டு கொள்ளாத காய்கறிகளில் முக்கியமான ஒன்று கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் சர்க்கரை நோயாளிக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். இந்த கொத்தவரங்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைப்பது மட்டுமல்லாது இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.